الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فالآن باشروهن وابتغوا ما كتب الله لكم وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر ثم أتموا الصيام إلى الليل. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: للصائم فرحتان، فرحة عند فطره وفرحة عند لقاء ربه، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுடைய சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அருமை சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபு தாபிஈன்கள், சாலிஹீன்கள், நல்லடியார்கள் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியமும் சங்கையும் பொருந்திய அல்லாஹ் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் ஒரு சிறப்பிற்குரிய மகத்தான மாதம் அந்த ரமலான் மாதத்தின் இரண்டாம் ஆவை பெற்றிருக்கிற நாம் ரமலான் மாதத்தின் இரண்டாம் 10 நாட்களும் 10 இரவுகளும் வௌசத்துஹு மக்ஃபிரத்தும், அதன் நடுப்பகுதி உங்களுக்கு முழுமையாக பாவ மன்னிப்பை பெற்றுத் தரும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். அடியார்கள் அல்லாஹ்விடத்தில் பரிசுத்தம் பெறுவதற்கு தாங்கள் எவ்வளவு பாவங்கள் செய்திருந்தாலும், எந்த அளவு பாவத்தின் உச்சிக்கே சென்றிருந்தாலும், எந்த அளவுக்கு அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் என்றால், இந்த உலகத்தில் ஒண்ணுமே செய்யல, செஞ்சதெல்லாம் பாவம், செய்ததெல்லாம் தவறு, நன்மை செய்ய நேரம் இல்லை, இப்படிப்பட்ட ஒரு அடியான் உலகத்தில் வாழும் போது சாதாரண மனிதர்களாகிய நமக்கே அவர்களை பார்த்து பிடிக்காது. நாமே அவர்களை பார்த்து முகம் சுளிக்கும் போது இவன் என்ன மனிதன், கொஞ்சம் கூட வெட்கமில்லாமல் பாவங்களை தவறுகளை சாதாரணமாக செய்கிறானே என்று நாம் கூட முகம் சுளிக்கும் போது இப்படிப்பட்ட அடியார்கள் மீதும் கூட அல்லாஹ் பிரியம் கொள்கிறான், அல்லாஹ் பார்த்து சந்தோஷப்படுகிறான். அப்படி ஒரு தருணம் இருக்கிறது. அந்த தருணத்தை பற்றி தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் அழகாக சொல்வார்கள். நாம் கேள்விப்பட்ட செய்திதான். ஒரு மனிதன் பிரயாணம் செய்கிறான். பிரயாணத்திற்கு தேவையான உணவும் தண்ணீரும் வாகனமும் எடுத்து செல்கிறான். கடுமையான மன சோர்வு, உடல் சோர்வு. ஒரு காட்டின் பகுதியிலே ஒரு மரம் தெரிகிறது. அந்த மரத்தை சுற்றி நல்ல நிழல் இருக்கிறது. சிறிது நேரம் ஓய்வெடுத்து விட்டு செல்லலாம் என்று அந்த மனிதன் தன்னுடைய உணவும் தன்னுடைய வாகனம் அனைத்தையும் மரத்திலே ஓரத்தில் நிறுத்திவிட்டு நல்ல அயர்ந்து தூங்குகிறான். மரத்தின் நிழலுக்கும் அங்கே அடிக்கக்கூடிய இயற்கையான சூழலுக்கும் நல்ல தூக்கம், ஒரு சுகமான தூக்கம் கிடைக்கிறது. தூங்கி எழுந்த பிறகு உடலில் நல்ல ஆரோக்கியத்தை உணர்கிறான். திடீரென்று கண் விழித்து பார்க்கும் பொழுது அவனுக்கு பசி எடுக்கிறது, தாகம் எடுக்கிறது, சாப்பிடும் போல் இருக்கிறது. தன்னுடைய உணவும் காணவில்லை, தன்னுடைய தண்ணீரும் காணவில்லை, தன்னுடைய வாகனமும் காணவில்லை. எவ்வளவு பெரிய சங்கடம்! ஒரு தனி மனிதன், ஆள் அரவம் இல்லாத இடம், அனைத்தையும் இழந்து நிற்கிறான். நடு காட்டின் மையப்பகுதி, அனைத்தையும் இழந்து நிற்கிறான். எவ்வளவு கஷ்டமான நேரம் இது. இதே மன உளைச்சலில் அவன் திரும்பவும் அதே மரத்தடியில் உறங்குகிறான். சிறிது நேரத்திற்கு பிறகு மிகுந்த கவலையோடு உறங்கிய அந்த மனிதன், பெருத்த ஏமாற்றத்தோடு தூங்கிய அந்த மனிதன் சிறிது நேரத்திற்கு பிறகு திரும்பவும் எழுகிறான். எழுந்து பார்க்கும் போது அவன் வாகனம் இருக்கிறது, அவன் உணவும் இருக்கிறது, அவன் தண்ணீரும் இருக்கிறது. அவன் ஆச்சரியத்தால் சந்தோஷத்தின் உச்சிக்கே சென்று விடுகிறான். அந்த சந்தோஷத்தின் உச்சியிலே அவன் சொல்லுகின்ற வார்த்தையை பெருமானார் சொல்கின்றார்கள். அந்த சந்தோஷத்தில் நாம் சொல்வோம் அல்லவா, என்ன சொல்கிறோம் என்று தெரியாமல் சொல்வோம் அல்லவா? அந்த சந்தோஷத்தில், தன் உணவு ஆடை கிடைத்த சந்தோஷத்தில் அந்த மனிதன் தன் ரப்பிடத்திலே பேசுகிறான்.
அன்த அபுதுக அன்த அபுதி அன ரப்புக, நான் உன் இறைவன், நீ என் அடிமை அப்படின்ட்டு அல்லாஹ் பார்த்து, உண்மையிலேயே வந்து நான் கொடுத்து வச்சவன் தான், நான் உன் ரப்பு, நீ என் அடிமைன்ட்டு அல்லாஹ் பார்த்த அந்த மனுஷன். அந்த சந்தோஷத்தில் அல்லாஹ்வை புகழ்வதற்காக, அல்லாஹ் நான் உன் அடிமை, நீதான் என் இறைவன் என்று சொல்வதற்கு பதிலாக அந்த மனிதன் மாற்றி சொல்கிறான், நான் உன் இறைவன், நீதான் என் அடிமை என்று பெருமானார் சிரிக்கின்றார்கள். அந்த அளவுக்கு அந்த மனிதனுக்கு சந்தோஷம், தன் பொருள் கிடைத்து விட்டது என்பதற்காக எப்படி இந்த மனிதன் அளவுக்கு அதிகமான சந்தோஷப்படுகிறானோ, தன் உடைமைகள் தொலைந்து திரும்பவும் கிடைத்ததை பார்த்து இந்த மனிதன் எப்படி அளவுக்கு அதிகமாக சந்தோஷம் கொள்கின்றானோ, இதை விட பல மடங்கு அல்லாஹ் சந்தோஷப்படுகின்றான் அடியார்கள் பாவ மன்னிப்பு தேடும் போது என்று பெருமானார் சொன்னார். இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு உச்சக்கட்ட சந்தோஷம் ஒன்று இருக்கிறது என்றால் அதை விட தாண்டிய சந்தோஷம் அல்லாஹ் அடியார்களை பார்த்து பெருமைப்படுகின்ற நேரம் எது? செய்த தவறுகளுக்காக, செய்த பாவங்களுக்காக யார் வருந்தி பாவ மன்னிப்பு தேடுகிறார்களோ இந்த மனிதர்களை எல்லாம் பார்த்து அல்லாஹ் அளவில்லா சந்தோஷம் அடைகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் நமக்கு தெளிவாக சொல்லித் தருகின்றார். அந்த வகையில் அல்லாஹுடைய சந்தோஷத்தை பெறவும் அல்லாஹுடைய நேசத்தை பெறவும் இந்த ரமலானின் பிந்திய 10 நாட்கள், நடு 10 நாட்கள் அல்லாஹ் வழங்கிய ஒரு மாபெரும் பொக்கிஷமாக நாம் ஏன் பார்க்கக்கூடாது. திருக்குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லும் போது மன் ஜாஅ பில் ஹஸனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, ஒரு மனிதன் ஒரு நன்மையை கொண்டு வந்தால் அவனுக்கு நாம் அதை 10 மடங்காக பெருக்குவோம் என்கிறார். ஒரு நன்மையை செய்தால் ஒரு 10 மடங்காக பெருக்குவோம் என்று அல்லாஹ் சொல்கிறார். அதே போன்று இந்த ரமலான் மாதம் இருக்கிறது. இந்த ரமலான் மாதத்தில் நீங்கள் ஒரு நன்மையை கொண்டு வந்தால் நீங்கள் ஒரு ஃபர்லை நிறைவேற்றிய நன்மை எழுதப்படும் என்று பெருமானார் பேசுகின்றார். ஒரு சுப்ஹானல்லாஹ் என்று சொல்வது ஒரு நன்மை. ஒரு மனிதனை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்வது ஒரு நன்மை. நாம் ரோட்டில் நடந்து போகும்போது ஏதேனும் கற்கள் முற்கள் கடந்தால் அதை அகற்றுவது தர்மம் செய்த நன்மை. இப்ப எளிமையாக நாம் 5 நேரத்தை தொழக்கூடியவர்கள், நம் 5 நேரத்தை தொழும் நேரத்திலே ஒரு 10 சுப்ஹானல்லாஹ் சொல்லுவோம், ஒரு 10 சுப்ஹானல்லாஹ் சொல்லுவோம், அல்லது ஒரு 30 சுப்ஹானல்லாஹ் சொல்லுவோம்.
ஃபஜ்ரிலே 30 சுப்ஹானல்லாஹ், லுஹரிலே ஒரு 30 சுப்ஹானல்லாஹ், அதே போல அசரிலே, மகரிபிலே, இஷாவிலே ஒரு 30 முறை சுப்ஹானல்லாஹ் சொல்லுவோம். இப்போ ரமலான் மாதம் ஒரு நன்மை செய்தால் 10 மடங்காக அல்லாஹ் அதிகரிப்பேன் என்று சொல்கிறான். நாம் 150 நன்மை செய்து விட்டோம், 150 தஸ்பீஹ் ஓதிவிட்டோம். இந்த 150 தஸ்பீஹுக்கும் அல்லாஹு தஆலா நமக்கு 10 மடங்காக பெருக்கினால் 5 வகுத்தில் 5 நிமிடம் தான் உட்கார்ந்தோம், 1500 நன்மைகளை நாம் சம்பாதிக்கிறோம். நன்றாக சிந்திக்க வேண்டும் அல்லவா? ரமலான் எவ்வளவு பொக்கிஷமான மாதம். ஒரு வக்தில் 5 நிமிடம் அமர்ந்தோ, 30 முறை சுப்ஹானல்லாஹ் ஓதினோ, 5 வக்திலையும் 150 முறை ஓதினோ, அல்லாஹ் அதை 10 மடங்காக ஆக்கினான். 1500 நன்மை பெற்றுவிட்டோம் அல்லவா? குறைந்த நேரத்தில் ஒரு நாள் முழுவதும் முட்டி மோதினாலும் நம்மால் 1500 பாவம் செய்ய முடியாது அல்லவா? இந்த ஒரு நாள் முழுவதும் முட்டி மோதி நாம் எவ்வளவு முயற்சி செய்தாலும் நம்மால் 1500 பாவம் செய்ய முடியாது அல்லவா? மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 5 பாவம் செய்யலாமா? 6-7 பாவம் செய்வோமா? ஆனால் பாவம் செய்ய வேண்டும் என்றால் காலங்கள் கூடுதலாக வேண்டும், நேரம் கூடுதலாக வேண்டும், முயற்சி அதிகமாக எடுக்க வேண்டும். ஆனால் நேரம் குறைவாக இருந்தால் போதும், குறைந்த நேரம் இருந்தால் போதும், குறைந்த முயற்சி இருந்தால் போதும், அல்லாஹ்விடத்திலே நன்மைகளால் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக நாம் நம்மை மறுமையிலே காட்டிக் கொள்ள முடியும். இப்படி இந்த ரமலான் மாதம் எல்லா விஷயங்களிலேயும் நாம் சதக்காவை பற்றி பேச போனால், தான தர்மங்களை பற்றி பேச போனால் ஜக்காத் என்ற சட்டம் இருக்கிறது. இந்த ஜக்காத்துடைய விஷயத்திலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ரமலான் மாதம் தர்மத்தின் சிறந்த மாதம் என்று பெருமானார் பேசியிருக்கின்றார். ரமலான் மாதம் தர்மம் செய்வதற்காக சிறந்த மாதம் இது. கடுமையான கடுமையான ஒரு ரமலான் அல்லாத மாதத்திலே நம் வீட்டில் இருக்கும் பொழுது நமக்கு பசியின் அருமை தெரியாது. நம் வீட்டில் இருக்கும் பொழுது நம்மை பசி இல்லாமல் குடும்பத்தார்கள் பார்த்துக் கொள்வார்கள். காரணம், அந்தந்த நேரத்திற்கு உணவு சரியாக வரும், தேநீர் சரியாக வரும், நமக்கு தேவையான எல்லா உணவுகளும் சரியாக வரும். அதே சமயம் அந்த ஒரு நாள் நம் வீட்டில் இல்லாத சமயத்தில் நமக்கு பசி என்று வரும்போது, நமக்கு சரியான ஒரு கஷ்டம் என்று வரும்பொழுது அருகில் இருக்கும் கடைகளை பார்ப்போம், 10 ரூபாய் செலவு செய்வோம், ஒரு டீ குடிப்போம், அல்லது கூடுதலாக 10 ரூபாய் செலவு செய்து ஒரு பிஸ்கட்டை சேர்த்து சாப்பிடுவோம். அப்போது நம் உள்ளம் சொல்லும் பாருங்கள், அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு அந்த பசி நீங்கியது என்று.
இந்த உணர்வு எல்லா காலத்திலையும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த மக்களை பற்றி சிந்திக்க வேண்டும் என்பதற்காக தான் 30 நாள் நாம் பகலில் பசித்திருக்க வேண்டும். 30 நாட்கள் பகலில் பசித்திருக்க வேண்டும். ஏன்? நம்மை சுற்றி ஏழைகள் இருக்கிறார்கள், நம்மை சுற்றி வறியவர்கள் இருக்கிறார்கள், நம்மை சுற்றி அனாதைகள் இருக்கிறார்கள், நம்மை சுற்றி ஆதரவற்ற எத்தனையோ மக்கள் இருக்கின்றார்கள். அவர்களை பற்றி சிந்தனை வர வேண்டும் என்றால் அந்த பசியை உணர வேண்டும். அந்த பசியை உணர்ந்தால் நாம் வீட்டில் இல்லாத போது நமக்கு எப்படி 10-20 ரூபாய் பசிக்கு ஆறுதலாக இருந்ததோ, ஒவ்வொரு நாளும் அந்த 10-20 ரூபாய் தேவை என்று பசிக்கு ஆறுதலாக என்று லட்சக்கணக்கான மக்கள், நம்முடைய சொந்தங்கள், நம்முடைய உறவினர்கள், நம் சமூக மக்கள் ஏராளம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற ஒரு மிக முக்கியமான கடமையை பற்றி பேசுகின்றார்கள். உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு நீங்கள் தான் பொறுப்புதாரி. அது உங்கள் குடும்பத்தாராக இருந்தாலும் சரி, அது உங்கள் சொந்தம் பந்தமாக இருந்தாலும் சரி, உங்கள் அண்டை வீட்டுக்காரர்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் உங்களுக்கு என்று ஒரு சிறந்த நியமத்தை தருவான். உங்களுக்கு அல்லாஹ் பொருளாதாரத்திலே ஒரு அளவில்லாத பரக்கத்தை கொடுப்பான். ஒரு அளவில்லாத அந்த பரக்கத்து வரும்போது நீங்கள் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். இன்றைய நாள் வருமானத்தில் 1000 ரூபாய் கூடுதலாக வந்திருக்கிறது. இன்றைய நாள் நம் வருமானத்தில் 2000 ரூபாய் கூடுதலாக வந்திருக்கிறது. நம் செலவு போக 1000மோ 2000மோ நம்மிடத்தில் மிஞ்சி இருக்கிறது என்று சொன்னால், அது உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உங்கள் சொந்த பந்தங்களுக்காக அல்லாஹ் உங்கள் மூலியம் ஏற்படுத்தி என்று பெருமானார் சொல்கின்றார். அது உங்களுக்கான இல்லை. நீங்க சாப்பிட்டாச்சு, நீங்க உடுத்தியாச்சு, நீங்க தூங்கியாச்சு, நீங்க எல்லாம் செஞ்சாச்சு. நீங்க சாப்பிட்டது போக, நீங்க அனுபவிச்சது போக, ஒவ்வொரு நாளும் கூடுதல் 100 ரூபாயோ 1000 ரூபாயோ 10,000 ரூபாயோ நாம் சேமிப்பு கணக்கு என்று வங்கியில் இருக்கிறதோ, சேமிப்பு கணக்கு என்று வீட்டின் பீரோவில் இருக்கிறதோ, அது நமக்கு சொந்தமானதல்ல. அது அல்லாஹ் உங்களுக்காக தரவில்லை. உங்களோடு இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்காகவும் உங்கள் சொந்த பந்தங்களுக்காகவும் உங்கள் உறவுகளுக்காகவும் கொடுக்கிறான். அதை அவர்களிடத்தில் சேர்ப்பது உங்கள் கடமை என்று பெருமானார் பேசினார். இதுதான் மார்க்கம் சொல்லி தந்த பொருளாதாரம். இதுதான் மார்க்கம் சொல்லி தந்திருக்கின்ற நஃபகா. நம்முடைய அன்றாட செலவுகளில் மிக முக்கியமான கடமை. நாம் நினைத்துக் கொண்டிருக்கலாம், பேங்க் பேலன்ஸ் வெயிட்டா இருக்குது, நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நமக்கு எல்லாம் இருக்குது, நாம நினைச்சதை சாதிக்கலாம், எல்லாம் செய்யலாம் என்று. உண்மையில் இந்த உலகத்தில் அல்லாஹுவால் கபூல் செய்யப்பட்ட ஒரு அடியான், அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்ற ஒரு அடியான் யார் என்று சொன்னால், மன நிம்மதி, உடல் ஆரோக்கியமும், தினமும் அல்லாஹ்வுக்காக கடமைகளை செய்துவிட்டோம் என்ற நிரப்பமும் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள்தான் மிகப்பெரிய பாக்கியசாலிகள். இந்த உலகத்தில் பொருளாதாரம் கொடுக்கப்பட்டவர்கள், செல்வம் கொடுக்கப்பட்டவர்கள் எல்லாம் பாக்கியசாலிகள் கிடையாது. அல்லாஹ் நேரடியாக சொல்கிறான், இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னத்தும், உங்களுடைய பொருள். திருக்குர்ஆனிலே 28வது ஜுசுவிலே சூரத்து தகாபுன் என்ற சூரா இருக்கிறது. அந்த சூறாவில் கடைசி 3 அத்தியாயங்களை படித்து பார்த்தால் தெரியும், செல்வந்தர்களை பற்றி அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, செல்வம் வந்து நியமத்து கிடையாதுங்க, செல்வம் வந்து ரஹமத்து கிடையாது, காசு பணம் வந்து ரஹமத்து பரக்கத்து கெட்டி எதுவும் கிடையாது. இன்னமா அம்மாவுக்கும் ஃபித்னத்தும், அது உங்களுக்கு முசீபத்து என்று அல்லாஹ் சொல்றான். அது பெரிய முசீபத்து உங்கள்கிட்ட வந்துச்சு, முதல்ல என்ன மறப்பீங்க, அதுக்கப்புறம் அப்பா அம்மாவை மறப்பீங்க, அதுக்கப்புறம் கூட பிறந்த உறவினர்களை மறப்பீங்க. எல்லாத்தையும் தூக்கி கடாசிட்டு தான் மட்டும் சந்தோஷமா நிம்மதியா ஜாலியா இருக்குன்னு சொல்ற ஒரு பொருள் இருக்குதுன்னா அதுக்கு பேர் பரக்கத்தாங்க, அதுக்கு பேர் ரஹமத்தாங்க. எவனும் வேணாம், யாரும் வேணாம், பெத்தவங்க வேணாம், நம்ம கூட பிறந்தவங்க வேணாம், எனக்கு யாரும் தேவையில்லை, என்கிட்ட காசு இருக்கு, கார் இருக்கு, பங்களா இருக்கு, அது போல நினைச்சா உறவுகளை முறிக்கக்கூடிய ஒரு பணம், நம்முடைய அன்புகளை நாசமாக்கக்கூடிய பணம், நம் பாசங்களை வேற இருக்கக்கூடிய பணம், அது ரஹமத்தாது, இல்லது பரக்கத்தாது. இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னத்தும் இன்னல்லாஹ இன்தஹு அஜ்ருன் அதீம். நீங்கள் அந்த விஷயத்திலே அதிகமாக அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். பொருளாதார விஷயத்திலே, காசு விஷயத்திலே நீங்கள் அதிக அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அது ஒரே இடத்தில் இருக்கும் என்று சொன்னால் அதுதான் மிகப்பெரிய முசீபத் என்று அல்லாஹ் பேசுகிறான். அது ஒரே இடத்தில் இருப்பதற்காகவோ வைத்துக் கொள்வதற்காகவோ உருவாக்கப்படவில்லை, நமக்கு வழங்கப்படவில்லை. நமக்கு தேவைக்கு போக கூடுதலாக வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதில் நம்முடைய தாயின் ஹக் இருக்கிறது, நம் தந்தையின் ஹக் இருக்கிறது, நம் பிள்ளைகளின் ஹக் இருக்கிறது, நம்முடைய உறவினருடைய ஹக் இருக்கிறது, நம் பக்கத்து வீட்டாரின் ஹக் இருக்கிறது, நம் மஹல்லாவில் இருக்கக்கூடிய ஏழை மக்களின் ஹக்கு அதில் அடங்கி இருக்கிறது. அதைத்தான் சேமிப்பு என்று நாம் அங்கங்கே சேமித்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்கள் தேவைக்கு மீதம் இருக்கும் பொழுது உங்களை சுற்றியுள்ளவர்களுடைய அது அல்லாஹ் கொடுத்த நியமத்தை ரிசுக்கு அதை முடக்க வேண்டாம், அதை கொண்டு அவர்களுக்கு சேர்த்து விடுங்கள். மிக முக்கியமாக ரமலான் மாதத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா எந்த அளவுக்கு இந்த அடியார்களுக்கு சிறப்புகளை மிக உன்னதமான நியமத்துகளை எந்த அளவுக்கு தருகிறான் என்று சொல்லும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், போட்டி எங்க தெரியுமா இருக்கணும்? ரமலான் மாசம் வந்துட்டா போட்டி வந்து நோன்பு திறக்கும் போது இருக்கும். இஃப்தார் நடக்குது இல்ல, இஃப்தார் நடக்கும் போது அங்கதான் காட்டணும் நாம யார் அப்படிங்கிறது. ஏன் தெரியுமா? சஹாபாக்கள் அமர்ந்திருக்கும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பாளிகளை ஆர்வப்படுத்த ஒரு செய்தியை சொன்னார். நீங்க யாராவது நோன்பாளிக்கு நோன்பு திறக்க உதவி செஞ்சா அந்த ஆள் வச்சு நோம்போட நன்மை உங்களுக்கும் கிடைக்கின்றார். அவர் பகல் ஃபுல்லா சகரி செஞ்சு பசியா இருந்து நைட்டு ஃபுல்லா தொழுது வணங்கி ஒரு நோன்பை கொண்டு வந்து முடிச்சு நோன்பு திறக்கும் பொழுது உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவருக்கு நோன்பு திறக்க நீங்க உதவி செஞ்சா அவர் பகல் ஃபுல்லா கஷ்டப்பட்டு வச்சு நோம்போட நன்மை உங்களுக்கு கிடைச்சிருந்தார். இப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இப்படி ஒரு அமல் இருக்கிறதா ரமலான் மாதத்தில்? அட கைசே, நாங்களா என்னத்த பண்றது, எங்கள்கிட்ட ஒண்ணுமே இல்லையே, ஆனா எங்களுக்கு ஆசையா இருக்குதுன்னு சொன்னாங்க சஹாபாக்கள். யா ரசூலல்லாஹ், ஆசையாக இருக்கிறது, ஆனா எங்கள்கிட்ட ஒண்ணுமே இல்லை. என்னப்பா இல்ல, நீ ஒன்னும் பெருசா மூட்டையை கட்டிட்டு வர வேண்டாம், ஒரு சர்பத்து, ஒரு மடக்கு தண்ணி, அல்லது அவர் தமிழன் ஒரே ஒரு பேரிச்சம்பழம், நீ இதை கொடுத்தா போதும் அப்படின்ட்டாங்க. இந்த ரமலான் மாதத்தில் நோன்பாளிகளுக்காக நோன்பு திறக்கும் சமயத்தில் ஒரு மனிதன் ஒரு மில்லி 10 மில்லி தண்ணி ஒரு பேரிச்சம்பழம் கொடுத்தால் போதும், அந்த நோன்பாளி நன்மை உனக்கு எழுதப்படும் என்று பெருமானார் பேசினார்கள். அதே சமயத்தில் நம்மால் நோன்பு திறந்தாரா அந்த நோன்பாளிக்கு எந்த குறைவும் ஏற்படாது என்றும் பெருமானார் சொன்னார். சும்மா 6 ரூபா தண்ணி பாட்டில் செய்த வேலையை பாருங்க. ஒரு நாள் நோன்பு வச்ச நன்மை ஒரே ஒரு தண்ணி பாட்டில் தான், ஒரே ஒரு பெருத்தம்பழம் தான். அப்ப நோன்பாளிக்கு நோன்பு திறக்க நீங்கள் கொடுக்கும் போது உங்களுக்கு அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு மிகத்தான ஒரு நியமத்தையும் சிறப்பையும் தரும்போது ரமலான் மாதத்தில் வறுமை சிந்தனையோடு, பசி சிந்தனையோடு, ஈமான் இஹ்லாஸோடு நாம் ஏழைகள் மீது கருணை காட்டும் போது, வறியவர்கள் மீது நம்முடைய சிந்தனை போகும்போது அல்லாஹ் இதற்கு தான் கூலி, நோன்பாளிகளுக்கு உயர்ந்த கூலி இதற்கு தான். அஜிபி, நோன்பு எனக்கு சொந்தமானது, அந்த நோன்புக்கு கூலியாக நான் என்னையே தரப்போகிறேன் என்று அல்லாஹ் சொல்கின்றானே, இந்த அந்தஸ்து நம்மை எப்போது முழுமையாக வரும் என்று சொன்னால் எஞ்சி இருக்கும் நாட்களில் நாம் மிக முக்கியமாக நோன்பாளிகளாக இருக்க வேண்டும். நோன்பாளிகளாக இருந்து ஏழைகளை அன்பித்திருக்க வேண்டும், வறியவர்களோடு நெருங்கி பழக வேண்டும், அவர்கள் கஷ்டத்திலே பங்கெடுக்க வேண்டும், அவர்களுக்கான எல்லா தேவைகளையும் நாம் செய்து கொடுக்க வேண்டும். அந்த வரிசையில் இந்த ரமலானை கடந்து செல்வோம், இரண்டாம் பத்தை கடந்து செல்வோம். இதுவரை எதை கேட்டோமோ சொன்னோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நல்ல வாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் பெண்களை பார்க்கணும். சுவிட்ச் ஆஃப் வந்து மூணு பேர் சந்தேகம். நானும் அந்த கருப்பு ரோஷன் பாபு அவர் அறிவிப்பு.
சரி. சரி சார்.
அதே மாதிரி அந்த இது நம்ம ஃபங்க்ஷன் கொடுக்கணும்னு.